இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மத்திய போதை பிரிவினுடைய தடுப்புடைய தலைவர் ஞானேஸ்வர சிங் அவர்கள் கடந்த பிப்ரவரி 25ஆம் தேதி அன்று ஆய்வு பண்ணும்போது அவரை தலைமையாக போட்டு போதைப் பொருள் வந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து, அமெரிக்காவிலேருந்து, நியூசிலாந்துலேருந்து ஒரு தகவல் வருது. தகவல் வந்து நவம்பர் மாதமே அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. ஒரு போதைப் பொருள் தமிழ்நாட்டிலேருந்து ஏற்றுமதி ஆகுது, நீங்கள் பாருங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த அடிப்படை உற்று நோக்கி பார்க்கும்போது மத்திய போதை தடுப்பு பிரிவுடைய தலைவர் ஞானேஸ்வர சிங் வந்து அவர்கள் ஒரு ஆய்வு பண்ணுறாரு. டெல்லியில் ஒரு ஆய்வு பண்ணும்போது சூடோபெட்ரின் என்ற பொருள் ஒரு 50 கிலோ பிடிக்கிறாரு. அது கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபா மதிப்புள்ள பொருள். அந்த பொருளை பிடிக்கும்போது அங்கே இருக்கிற அன்பிற்கினிய நம்ம ஜாபர் சாதிக்கோடைய கூட்டாளியாக சேர்ந்து தான் பண்ணுறாங்க. ஜாபர் சாதிக் தான் மூளையாக செயல்பட்டு இருக்காரு இதில். அந்த கூட்டாளி அது விழுப்புரம் அசோக் உள்பட அங்கே கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிக்கிற பொருளை பார்க்கும்போது அந்த பொருள் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, தேங்காயுடைய மதிப்பு கூட்டப்பட்ட பொருளை தான் நாங்கள் வெளிநாட்டுக்கு அனுப்புகிறோம், அஜினோமோட்டோ தான் வெளிநாட்டுக்கு அனுப்புகிறோம், பால் பவுடர் தான் வெளிநாட்டுக்கு அனுப்புகிறான்னு சொல்கிறாங்க. அதை வந்து நம்ம வந்து மருத்துவத்துறையோடைய ஆய்வுக்கு அனுப்புகிறாங்க. வேதியியல் பொருள், அந்த வேதியியல் பொருள் ஆய்வுக்கு அனுப்பும்போது சூடோ பெட்ரின் என்ற அந்த உயர் ரக போதைப் பொருள், அது வீரியமிக்க போதைப் பொருள். அந்த வீரியமிக்க போதைப் பொருளை உட்கொண்டால் மாணவ செல்வங்களோ சரி பெற்றோர்களோ உட்கொண்டால் வந்து உடலோடைய உணர்ச்சியற்ற தன்மை ஏற்படும், பசி எடுக்காது, மீண்டும் மீண்டும் அந்த பொருளை உட்கொள்ள தோணும். எந்த நிலைப்பாட்டில் அவன் உட்கொண்டானோ அந்த நிலைப்பாட்டுக்கு அவன் தள்ளப்படுவான். ஒரு வீட்டில் போய் திருடணும், ஒரு புள்ளையை அடிக்கணும், ஒரு புள்ளையை வெட்டணும், ஒரு புள்ளையை கொலை பண்ணணும்னு நினச்சா அந்த மாதிரி நிலைமை தான். அந்த நிலைமை மீண்டும் மீண்டும் அவனுக்கு வரும். மிகப்பெரிய அரக்கத்தனமான போதைப் பொருள் அந்த பொருள். அந்த பொருளை வந்து நாட்டில் வளர விட்டா அமெரிக்காவில் இருக்கிற மருத்துவத்துறையுடைய அமலாக்கத்துறையோட மருத்துவத்துறையுடைய அமலாக்கத்துறை கண்டுபிடிச்சு இங்கே அனுப்புகிறாங்க. அதுக்கு பிறகுதான் அந்த மத்திய போதைப் பொருளுடைய தடுப்பு பிரிவுடைய அந்த ஞானேஸ்வர சிங் தலைமையில் ஒரு குழு போட்டு அனுப்புகிறாங்க. டெல்லி டீமை கூட சேர்த்து விடுறாங்க. டெல்லி டீம் வந்து ஹைலி இன்டலெக்சுவல் டீம், அவர் இன்டெலிஜென்ட் டீம், அந்த டீம் வலிமை வாய்ந்த டீம். அந்த டீம் தான் கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கு பிறகுதான் நம்ம ஜாபர் சாதிக் அதில் முழுமையாக மூளையாக செயல்பட்டிருக்காருன்ற தெரிய வருது. ஜாபர் சாதிக் இப்போ கைது பட்டிருக்காரு. ஜாபர் சாதிக் வந்து யார் யாருடைய தொடர்பு இருக்கின்ற விஷயத்தை வந்து ஞானேஸ்வர சிங் வந்து தெளிவாக பேட்டியில் கொடுத்துட்டாரு. இது ஆளுங்கட்சி தொடர்பு, ஐஏஎஸ் ஆஃபீஸர் தொடர்பு, பல்வேறு உயர் அதிகாரம் வாய்ந்த ஆஃபீஸர்லாம் தொடர்புன்னு கொடுத்துருக்காங்க. அதிகார சக்தி மிக்க ஆளுங்கட்சி ஆளுங்கெல்லாம் தொடர்புன்னு கொடுத்துருக்காங்க. அவன் பல்வேறு மால் திறந்திருக்கான், கடை திறந்திருக்கான், ஷாப்பிங் திறந்திருக்கான், உணவகம் திறந்திருக்கான், சினிமா கோலிவுட் சினிமா ஃபீல்டுக்கு வந்து ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கான். மங்கை என்ற ஒரு படம் எடுத்திருக்கான், the travel of the woman எடுத்திருக்கான். அது அம்மா கிருத்திகா உதயநிதி ஸ்டாலின் தான் அம்மா அந்த படத்தை எடுத்திருக்காங்க. அதுக்கெல்லாம் ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கான். இந்த மாதிரி ஒரு கொடூரனை வந்து அந்த கொடூர கும்பலை வந்து அடக்கணும், ஒடுக்கணும். போதைப் பொருள் தமிழகத்தில் வரக்கூடாது. கஞ்சாவுக்கு போய் இப்போ மாத்திரை ஆகி போச்சு.
சூடோபெட்ரின், மெத்தாம் என்ற மாத்திரையெல்லாம் வந்து போச்சு. நாளுக்கு நாள் டெவலப் ஆகிட்டே இருக்கு, உயர் ரகமாக ஆகி போயிருக்கு. நான் 2 வருஷத்துக்கு முன்னே சொன்னேன், கஞ்சாவை தடை பண்ண கஞ்சா உலகம் ஆகி போச்சு தமிழ்நாடுன்னு சொல்லியிருந்தேன். இந்த அளவுக்கு ஒரு சூழ்நிலையை வந்து மாற்றணும், இந்த தடுக்கப்படணும். இது போதைப் பொருளை யார் யார் இருக்கிறாங்களோ அவங்களும் ஒடுக்கப்படணும், அவங்கள நசுக்கப்படணும், அவங்களுக்கு அதிக அதிக அதிகம் உச்சபட்ச தீர்ப்பு வழங்கணும், உச்சபட்ச தீர்ப்பு வழங்கணும், உலகத்திலெல்லாம் தீர்ப்பு வழங்கணும். அதோடு பாண்டிச்சேரியில் ஒரு இன்சிடென்ட் உங்களுக்கு தெரியும், அவங்கள ஷூட் பண்ணி கூட இருக்கணும். புரியல, பாண்டிச்சேரி முதலமைச்சர் ஏன் தான் இருக்காருன்னு தெரியல, அதை அவர் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி நடவடிக்கையில் வந்திருக்கணும். அந்த மாதிரி சூழ்நிலையை கொண்டு போய் செல்ல வேண்டும் என்றுதான் போதைப் பொருள் நடமாட்டம் தமிழகத்தை ஆட்கொள்ளக்கூடாது, தமிழகத்தை விட்டு விலகணும். போதைப் பொருள் இல்லைன்னா இளைஞர் பட்டாளங்கள் செழிப்பாக வரும், மாணவ செல்வங்கள் செழிப்பாக வரும். போதையில் அடிமையாயிட்டோன்னா நம்மளுடைய அறிவாய்ந்த கருத்துக்கள்லாம் மங்கி போயிடும், மயங்கி போயிடும். பெற்றோருடைய கண்ணீரை தொடக்கணும், பெற்றோர் பெருமக்களுடைய கண்ணீரை தொடக்கணும். எல்லாருக்கும் இந்த நிலைமை தான். இன்னைக்கு வந்து நமக்கு 35 வயசு இருக்கலாம், இன்னும் 20 வயசு ஆச்சு நம்ம பெற்றோர் மாணவனை பார்க்க போகிறோம், நம்ம பொண்ணை கட்டி கொடுக்க போகிறோம். அந்த பொண்ணுலாம் ஆரோக்கியமாக, பெண்கள் இடத்துல கூட இந்த போதைப் பொருள் போயிருக்கு, பெண்கள் கல்லூரி பக்கம் கூட தான் போதைப் பொருள் போயிருக்கு. இதெல்லாம் நினைக்கும் போது வெக்கக்கேடாக இருக்குது, மிக்க மிக்க சீர்கெட்ட மாநிலமாக இருக்குது, தாழ்ந்த மாநிலமாக ஆகிட்டு கொண்டு இருக்குது. இதுலேருந்து திருந்தி வரணும், இதுலேருந்து போதைப் பொருள் முற்றிலும் அகற்றப்பட வேண்டும் என்ற உயரை நோக்கத்தோடு தான் நமது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியாருடைய கட்டளையேற்று இன்னைக்கு இந்த அரசுக்கு உணர்த்த வேண்டும், அரசுடைய கவனத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும், அரசு மீண்டும் வலிமை சேர்க்க வேண்டும், போதைப் பொருள் இல்லாத மாநிலமாக உருவாக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் பொதுச் செயலாளர் வேண்டுகோள், பொதுச் செயலாளர் எடப்பாடியாருடைய வேண்டுகோள் படி நடக்கின்ற கண்டன ஆர்ப்பாட்டம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.